மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கே பாருங்க, இன்றைக்கி காலை டிஃபன் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலை டிஃபன் வந்து இன்றைக்கி நம்மளாக தயார் பண்ண, இங்கே பாருங்கள், கேழ்வரகு, கம்பு, கோதுமை, மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம், என்னென்னு கேட்டிங்கன்னா கவுளி அரிசி இருக்குது பார்த்தீங்களா, சிவப்பு அரிசி, இதெல்லாம் சேர்த்து கூழ் களிக்கின்றதுக்காக தயார் பண்ணியிருக்கேன். நாட்டு சர்க்கரையை வந்து நல்லா அந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்து நல்லா இந்த மாதிரி வடிகட்டுங்க. இந்த மாதிரி வடிகட்டி பார்த்தீங்கன்னா கீழே வந்து வெறும் சுண்ணாம்பு கற்கள் கிடக்கும். பார்த்தீங்களா, எவ்வளோ கசடு இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து சுண்ணாம்பு கற்கள். இப்போ நாட்டு சர்க்கரை நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இது பூராமே வந்து சுண்ணாம்பு கற்கள். நாட்டு சர்க்கரையை வாங்குகிறோம் அப்படின்னா நல்ல விதமான நல்ல பொருட்களை வாங்கி சாப்பிடுங்க. இந்த மாதிரி நல்லா இல்லாததாக வாங்கி சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி வடிகட்டி அதுக்கப்புறம் ஊற்றிக்கோங்க. வடிகட்டி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்ல பொருட்களை, ஆரோக்கியமான பொருட்களை வாங்கி சாப்பிடணும். இப்போ விலை கம்மியாக இருக்குது, கால் கிலோ 30 ரூபா விற்கிற இடத்துல கால் கிலோ 15 ரூபான்னு விற்கிறாங்க அப்படின்னா நமக்கு 15 ரூபா லாபமாக கிடைக்குதே, 15 ரூபா நமக்கு மிச்சமாகுதே அப்படின்னு சொல்லி நம்ம போய் கடையில் அந்த பொருளை வாங்கிட்டு வர்றோம். அதே நல்ல கடையில் போய் நல்ல பொருளாக வாங்கி சாப்பிடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொதிக்கவும் இந்த மாதிரி இந்த கரைச்சி வச்சுருந்த மாவு தண்ணியை வந்து இந்த மாதிரி ஊற்றுங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டிங்கன்னா அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். நல்லா கொதித்ததுமே இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சிச்சின்னா உங்களுக்கு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கூழ் பக்குவத்தில் வந்துடும். இதை வந்து நம்ம கஞ்சி மாதிரியும் வச்சு டீக்கு பதில் கூட காலையில் மாலையில் ரெண்டு நேரமும் கூட எடுத்துக்கிறலாம். நாங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம என்னென்னா காலை டயத்தில் மட்டும் இதை வந்து காலை சாப்பாடாக எடுத்துக்கிறோம்.
அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் மக்கள் வந்து காலையில் இந்த மாதிரி, மதியானம் நல்லா கீரை ஒரு 50 100 கிராம் சோறு, 50 50 கிராம், 100 கிராம் சோற்றுக்கு நீங்கள் 200 கிராம் காய் கூட எடுத்துக்கலாம். 50 கிராம் சோற்றுக்கு 100 கிராம் கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நல்லா நீங்கள் சாப்பாடு கம்மியாக எடுத்து காய்கறி அதிகமாக எடுத்துக்கோங்க. கீரை டெய்லி எடுத்துக்கோங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. கீரை டெய்லி சாப்பிட்றனால நம்ம உடம்புக்கு நல்லதான். பல்ஸ் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு கீரை டெய்லி சாப்பிட்டா மோசம் ஃப்ரீயாக போகும்னு சொல்லுவாங்க. அப்படி போனால் உங்களுக்கு வந்து பல்ஸ் தொந்தரவு வராது. அதனால் நல்லா இந்த மாதிரி காலை டிஃபன் எடுத்துக்கோங்க, மதியானம் அந்த டிஃபன் எடுத்துக்கோங்க. நைட்டுக்கு எப்பயுமே என்ன பண்ணுறீங்கன்னா சீக்கிரமாக செரிமானம் ஆகக்கூடிய தன்மை உள்ள ப்ராடக்டாக எடுக்கணும். சேமியா எடுத்துக்கலாம், சேமியா புட்டு எடுத்துக்கிறலாம். டெய்லி ஒரு புட்டு வகைகள் எடுத்துக்கலாம், சேமியா எடுத்துக்கிறலாம், இட்லி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டெய்லி டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டி வெரைட்டியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோயற்று போய் வாழலாம். இப்போ யாருமே நோய் இல்லாதவங்க கிடையாது. நாட்டில் நோய் தான் அதிகமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளாக நம்மளுடைய டைமை மாற்றி நம்மளுடைய சாப்பாடை மாற்றி நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம்னா நமக்கு எந்த தொந்தரவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நாங்கள்லாம் வந்து எனக்கெல்லாம் வந்து சுகர் 7 வருஷமாக இருக்குது. சுகர் 7 வருஷமாக இருந்தாலும் கூட நான்லாம் வந்து இந்த மாதிரி தான் எடுத்துக்கிறேன். இன்ன வரைக்கும் நான் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்தது கிடையாது. இங்கிலீஷ் மெடிசனுக்குள்ளே நான் போனதும் கிடையாது. நான் இன்றைக்கி நினச்சதெல்லாம் சாப்பிட்லான்னு ஆசை இருக்கும். ஆனால் சுகர் உள்ளவங்க சாப்பிட முடியாது. பலாப்பழம் ஆசையை பார்த்தோன்னே அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும். ஆனால் சாப்பிடுங்கன்னா ஐயோ எனக்கு சுகர் இருக்குன்னுவாங்க. அது மாதிரி சீத்தாப்பழம் சாப்பிடக்கூடாது, பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி லட்டு, ஜிலேபி, ஸ்வீட்டெல்லாம் வந்து நமக்கு பார்த்தா விரும்புகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, மனசில் நினச்சிக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்க தேவை கிடையாது. ஏன் இருக்கணும்? இருக்க வருதி லைஃப்பில் நல்லா என்ஜாய் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், நல்லா ஹெல்த்தாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம நம்ம வயிற்றுக்கு நம்ம நம்ம சாப்பாட்டு மூலியமாக குறைச்சிக்கிறணும். அப்போ இன்ன வருது எனக்கெல்லாம் 7-8 வருஷமாக சுகர் இருக்குது. அந்த சுகரை வந்து நான் எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறேன்னா இந்த மாதிரி தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி கண்ட்ரோல் பண்ணி வாழ கற்றுக்கங்க. ஆனால் இதே மாதிரி நம்ம வாழ்ந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம குழந்தைகளுக்கும் இதே மெத்தடை சொல்லி கொடுத்துருங்க. இருக்கிறவங்க எல்லாருமே அதே மெத்தடை கற்றுக்கிட்டாங்கன்னா, இப்போ எங்கள் வீட்டிலலாம் 2 மருமக, 2 மயங்க, பேரன் பேத்தி 5-6 பேர் இருக்காங்க. காலையில் இதை தான் வந்து அவங்க சாப்பாடாக எடுத்துக்கிடுவாங்க. ஸ்கூலுக்கு போகிறாங்க. அவங்களே காலையில் டீ மாதிரி போட்டு ஒரு டம்ளர் கொடுத்தா குடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் மதியம் தான் அங்கே போய் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.